பரிகாரம் இல்லாத. ஹாய் சுலோச்சனான்னு போட்டிருக்கீங்க. கண்ணன் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேம்மா. வீட்டில் எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்காங்க. உங்கள் வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க. ஆயுத பூஜை எல்லாம் எப்படி முடிஞ்சிச்சு? வேலையெல்லாம் சூப்பராக போயிட்டு இருக்குமா, ரொம்ப நல்லாவே போயிட்டு. அதிரசம் மாதிரியா இருக்கு வடை. தீபாவளிக்கெல்லாம் எங்கே போகணும்னு? தீபாவளி லீவு இருக்கும். பட் இன்னும் டிசைட் பண்ணல, வெளில போகிறோமா இல்லையா அப்படின்றத டிசைட் பண்ணலமா. சாப்பிட்டீங்களான்னு கேட்டீங்க. சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேன். டீ டைம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை எல்லா பூஜையுமே ரொம்ப நல்லா போணுச்சு. நேற்று தான் நாங்கள் சாமி கும்பிட்டோம். பட் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு.
உங்களோட ஷார்ட்ஸ் கொஞ்சம் பார்த்துட்டு வந்தேன். It's very good. தேங்க்யூங்க, ரொம்ப நன்றி. ஆல்வேஸ் சப்போர்ட் பண்ணுங்க. மனோ ஹாய்னு போட்டிருக்கீங்க. ஹாய். விஜயதசமி எல்லாமே நல்லாவே போச்சு, முடிஞ்சிருச்சு. ஹாய் ஹாய்னு போட்டிருக்கீங்க தேவ். அப்புறம் ராஜி, அப்புறம் விவி ஜே ஹாய்னு போட்டிருக்கேன். ஹாய். என்ன யோசனை சுலோச்சனா அவர்களே? யோசனை எல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நார்மல் தான். கமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு தானம்மா இருக்கேன். என்ன கமெண்ட்ஸ் போயிட்டேன்? உங்களோட கமெண்ட்ஸ் லைனாக வந்துச்சு, எல்லாமே படிச்சுட்டேன். நீங்கள் எந்த ஊர் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து சென்னை, சென்னையில் இருக்கேன். ஸோ க்யூட் அப்படின்னு போட்டிருக்கீங்க. இருக்கட்டும், மகிழ்ச்சி. என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நான் இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சுலோச்சனா நலமா அப்படின்னு கேட்டீங்க. ரொம்ப நல்லா இருக்கேங்க. ஹாய் சிஸ்டர் அப்படின்னு ஜெய்வேல் போட்டிருக்கீங்க. ஹாய்மா, எப்படி இருக்கீங்க? பிளாக் டீ சாப்பிட்றீங்களா எல்லாரும்? கையில் என்ன சரக்காவா? சரக்கு சூடாவாவா இருக்கும்? ஓ சரி, நீங்கள் குடிக்கிற சரக்கு அப்படி தான் இருக்கும் போல். நான் பிளாக் டீ தான் குடிப்பேன், சரக்கெல்லாம் குடிக்க மாட்டேன். குடிச்சேன்னா கண்டிப்பாக வீடியோ போடுறேன்னா. ஹாய் சிஸ்டர் அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஹாய்மா. அந்த ஆல்வேஸ் படிச்சுட்டேன்ல. You are married. ஏங்க ஒரு ஆன்ட்டியை பார்த்து மேரீடான்னு கேட்குறீங்க? ஆ, ஜெயில் படத்தில் வர ஹீரோயின் மாதிரி இருக்கணா? ஆ சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க அக்கா அப்படின்னு போட்டிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் சுலோச்சனான்னு போட்டிருக்கீங்க. ஹாய் ஹாய் அக்கான்னு போட்டிருக்கீங்க. ஹாய்மா, how are யூன்னு கேட்டீங்க. ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
உங்களை பார்த்தா ஆன்ட்டி மாதிரி தெரியலையா? சரி ஓகே, சரி விட்டுருங்க. இப்படிலாம் சொல்லி என்னை சந்தோஷப்படுத்ததான் நினச்சிட்டு இருக்கீங்க. நான் என்னன்றது எனக்கு தெரியுங்க, விட்டுருங்க. பாண்டிச்சேரியா நீங்கள்? ஹாய் அக்கா, சாப்பிட்டியா அக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. சாப்பிட்டேம்மா. எழில் அழகான முத்தி மூக்குத்தி காணுமா? மூக்குத்தி டிஸ்டர்பன்ஸ் கழட்டிட்டேங்க. பிடிச்சி பிடிச்சி இழுக்குது முகத்தில், ஸோ அதனால கழட்டிட்டேன். சம்பத்குமார் வணக்கம். தனியாகவே டீ போட குடிக்கிறீங்களா? நான் தான் கையில் வந்தோடனே கேட்டேன்ல, நீங்களாம் சாப்பிட்றீங்களான்னு கேட்டேன். என்ன பண்ணுறது, இருந்தாலும் கொடுக்க முடியாது. உங்களுக்கு பதிலாக நானே சேர்த்து சாப்பிட்டுட்டேன். மேரீடா சிங்கிளான்னு கேட்டிருக்கீங்க. மேரேஜ் ஆயிடுச்சுங்க, சிங்கிளெல்லாம் கிடையாது. மனு நான் தான் சொன்னேன், படிக்கவே இல்லைம்மா, என்னம்மா பண்ணுறது? எ அக்கா என்னோட அம்மா நேமும் சுலோச்சனா தான் அக்கா. நான் வந்து கேரளா, நீங்கள் எந்த ஊர் அக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து சென்னையில் இருக்கேம்மா. ஆன்ட்டி எனக்கு டீ அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ம் ஏற்றுக்கோங்க. என்ன ஸ்பெஷல் இன்னைக்குன்னு கேட்டிருக்கீங்க. இன்னைக்கு வந்து நான் பிரியாணி சாப்பிட்டேன். ஹஸ்பண்ட் என்னவா இருக்காரா? ஹஸ்பண்ட் போலீஸாக இருக்காரு. என்னங்க பண்ணலாம்? எனக்கு ஒரு காஃபி. காஃபி கிடையாது, பிளாக் டீ தான். ஐயோ அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏன்? நீங்கள் சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா நீங்கள்? டீ ஹாட் ட்ரிங்கா? சரி, எப்படி இருந்தாலும் வச்சுக்கோங்க போங்க. Hi from Sri Lanka. Hi, நானும் ஸ்ரீலங்கா தாங்க. சீக்கிரமே அங்கே வருவேன். கிருபாகரன் okay okay. அழகா இருக்கீங்களா? ஓகே.
இன்னைக்கு எதுவும் வேண்டுதெல்லாம் எல்லாம் வந்து பேட் கமெண்ட்ஸ் போடணுன்ட்டு. ம் பார்த்துட்டு தான் இருக்கேன். நான்லாம் பேடாக பேசினேன்னா நீங்களாம் தாங்க மாட்டீங்க. அதனால தான் பேசாமல் இருக்கேன். ஸ்ரீலங்காவில் எந்த இடம் அக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நான் வந்து அச்சுவேலி எஃப்னா. ஐ ஆம் ஜெசிகாவா? ஹாய்மா. ஹாய் சிஸ் அப்படின்னு போடுங்க. ஹாய்மா ஹாய்மா, வணக்கம் வாங்க. நானே குடிச்சிட்டு தான் இருக்கேன் டீ. அதனால நீங்கள் எனக்கு சேர்த்து குடிச்சிருங்க. நெக்கோலிஸ் your fan fourth ஸ்டாண்டா? ஓகே. எங்கடா இருந்து வரீங்க எல்லாம்? என்ன நொக்கிலேஷா? பேரை மட்டும் போடுறீங்களே, விஷயத்த சொல்லுங்களேன். ஆன்ட்டி சாஃப்டாக இருக்கணும். சாஃப்டாக இருந்து தான் பாருங்க. ஹாய், மாலை வணக்கம் அப்படின்னு போட்டிருக்கீங்க. மாலை வணக்கம். மத்ரி மதிய வணக்கம் சகோதரி. திருப்பூர் மாவட்டம் வாழைத்தோட் அப்பன் கோவில் அருகில். ஓகே. ஆமாம், கண்ணு எரியுதே.
என்ன ஆயிரம் பூசாரி சுகமா இருக்கிறீர்களா? இலங்கை தமிழரா? என்னங்க சொல்ல வர்றீங்க? I am your big ஃபேனா? தேங்க்யூங்க, ரொம்ப நன்றி. Hi my sweetheart, how are யூன்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? விஜய் தளபதியா? டூ you know அப்படின்னு கேட்டிருக்கீங்களே, தெரியலைங்களே. ஹாய் அக்கா. இந்தியா மக்கள் சந்தித்து பேசினார், நன்றி, வாழ்த்துக்கள். ம் போங்கப்பா, எல்லாம் மொட்டை மொட்டையாக போடுறீங்க, ஒன்றுமே புரிய மாட்டேனுது. சீக்ரெட் ஃபார் your beauty ஒன்றுமே இல்லைங்க. நன்றி, மாலை வணக்கம். நீங்கள் போடுற மெசேஜில் கன்ஃபியூஸ் ஆகி யோசனையில் உட்காந்துட்டேன். என்ன தான் போடுறீங்கன்னு தெரில. ஆமாம். மணிமுத்து ஹாய்னு போட்டிருக்கீங்க. ஐயா என்னோட ஊர் வந்து சென்னை. சுலோச்சனா சூப்பர்மா அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஓகே, மகிழ்ச்சி. கெத்து நீங்கள் தான் என் சொத்தா. வாங்க தம்பி வாங்க. நீங்கள் அல்காவாக இருக்கீங்க, நான் சொன்னேனா? You are Telugu madam. இல்லைங்க, தமிழே தெரில, இதில் தெலுங்குக்கு கூப்பிட்டு போகிறீங்களே என்னைய, நான் என்ன பண்ணுவேன்? ஹாய் அக்கா அப்படின்னு போட்டிருக்கீங்க. ஹாய்மா. நந்தகுமார் வந்து சென்ட் பண்ணியிருக்கீங்க நாற்பது ரூபா. நன்றி. உங்கள் ஐ தான் என்னோட பவரு. ஆ காஃபியில் போடுவாங்க சுகரு, உங்கள் ஐ தான் என்னோட பவரு. ஏன்பா நல்லா தானே போயிட்டுருக்கு. Good evening. ஆ good மார்னிங்னு போட்டிருக்கீங்க. குட் ஈவினிங், வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ப்ளூ கலர்ல இருக்கு ஸ்கையி, உங்களை பார்த்ததும் ஆயிட்டேன் ஷையி. தம்பி யாருப்பா நீனு? எங்கப்பா இருந்து எடுத்துட்டு வர எல்லாத்தையும்? சென்னையில் எங்கே மேம் இருக்கீங்க? நான் வந்து அம்பத்தூரில் இருக்கேங்க. காலை வாழ்த்துக்கள் இந்தியா மக்கள். ஓ, ஆக்சுவலாக நான் நினைக்கிறேன் நீங்கள் எங்கேயோ வெளிநாட்டில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து சென்னையில் ஈவினிங் ஆகுது இந்தியாவில். Which area in Chennai? அதான் சொன்னேனேம்மா, அம்பத்தூரில் இருக்கேன். Please check your eye sister. கண்டிப்பாக செக் பண்ணியே ஆகணுமா. தங்கைக்கு சேட் பாட் நாற்பது அப்படின்னு போட்டிருக்கீங்க. Thank you Nandakumar sir, ரொம்ப நன்றி. குட் ஈவினிங் அப்படின்னு போட்டிருக்கீங்க. Good evening, good evening. பொங்கலில் போடுவாங்க மிளகு, நீங்கள் சிரிச்சா ரொம்ப அழகு. ஏப்பா ஏன்பா ஏன்பா? சிவகுமார் மாவட்ட செயலாளர் தலைவர் சின்னசாமி, தர்மபுரி மாவட்டம் சிறப்பு மலர் கண்காட்சி துவக்கம். அதிமுக தலைமை தேர்தல். என்ன சிவ சிவன், நீங்கள் வந்து என்னமோ போட்டிருக்கீங்க, சரியா எனக்கு புரியவில்லை. எந்த செயினும் சாப்பிட்டா? நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்குறீங்களா? நான் லைவ்ல இருக்கேன், சாப்பிட்டேங்க. என்னது? ஏங்க நீங்கள் தமிழில் பேசுங்கங்க, உங்கள் லாங்குவேஜ் எனக்கு புரியாது. எல்லாரும் போவாங்க வெக்கேஷன், உங்கள் ஹார்ட்டுக்கு பக்கத்துக்கு அனுப்புங்க லொக்கேஷனா? எப்பா டிஎஸ், யாரப்பா நீனு?
ஸ்பெஷல் என்ன ஸ்பெஷல் மெம்பர்ஷிப்பில்? மெம்பர்ஷிப்பே இல்லைங்களே, அப்புறம் எப்படிங்க மெம்பர்ஷிப்பில் ஸ்பெஷல் போட முடியும்? நார்மல் லைவ் தான் போடுவேன், நார்மல் வீடியோஸ் தான் போடுவேன். பிடிச்சால் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லையா விட்டுருங்க, தள்ளி விட்டுருங்க. மெம்பர்ஷிப்பு நான் மோஸ்ட்லி சொல்கிறது என்னென்னா, நான் மெம்பர்ஷிப்பில் வீடியோஸ் போடல, லைவ் போடல, அதை யாரும் பார்க்காதீங்க போகாதீங்கன்னு தான் சொல்கிறேன், அவ்வளோதான். ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஊர் சொல்லுங்கள். நான் சென்னையில் இருக்கேங்க. புக்கில் இருக்குது பேப்பரு, நீங்கள் தான் எனக்கு சூப்பரு. ம் சரி, நல்லா இருக்குங்க. உங்களோட உங்களோட அது என்னது அது பஞ்ச் டைலாக்கா? என்ன என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸ்பெஷல் இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டேன். வேறு எதுவும் ஸ்பெஷலே கிடையாது. ரேஷன் கடையில் போடுவாங்க அரிசி, நீங்கள் தான் எனக்கு இளவரசி. ஆ சரி, ஓகே. இளவரசி. ம். ஏங்க இதில் லைவ்ல வந்து உட்காந்து நியூஸ் பாத் போட்டுட்ருக்கீங்களே, நான் என்னங்க பண்ணுவேன்? நியூஸ் எல்லாம் என்னால் படிக்க முடியாது. ஃபுட்டு கழிச்சோ. ஓ, சாப்பிட்டியான்னு கேட்குறீங்களா? ஆ ஆச்சு, அதான் சொன்னேனே பிரியாணி சாப்பிட்டேன்ட்டு. லைக் பண்ணுங்க, லவ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மக்களே. ம் நல்லா வருவீங்கப்பா. சென்னை மாவட்டம் நன்றி அப்படின்னு போட்டு வச்சுக்காங்க. லைக் பண்ணுங்க, லைஃப் நல்லா இருக்கும் மக்களே. ம் ஆமாம் ஆமாம், பண்ணிடுங்கப்பா. வெட்டு சூப்பரா? என்ன சூப்பர்ன்னு சொல்கிறீங்கன்னு தெரியலையே. Like, share, subscribe. All friends like, subscribe. Mobile screen double டச்சா? Double touch like. எல்லாரும் ஒரு லைக் போடுங்க. ம் எனக்கு பதிலாக வந்து லைக் கேட்டுட்ருக்காங்க. இருந்தாலும் அவங்களுக்காக போட்டுருங்க, லைக்கை போட்டுருங்க. எப்படி இருந்தது? ஓ மக்களே வா. ஆ எப்படி இருந்தது? அது என்ன மலைக்காவா? என் ஹார்ட்டு துடித்தது உங்களுக்காகவா? எப்படி இருந்தது மல்லிகா ஏதோ அது போட்டிருக்கீங்க. அது புரியவே இல்லை எனக்கு. செம்மையா இருக்கீங்களா? ஹலோ வணக்கம் அப்படின்னு போட்டிருக்கீங்க. உங்கள் சவுண்ட் காட்டிலும் ஃபோன் சவுண்ட் தான் அதிகமாக இருக்குது. ஒன்றுமே மே கேட்கல. என்னோட சவுண்டை விட ஃபோன் சவுண்ட் அதிகமாக இருக்கா? மேடம் கொஞ்சம் அதை கட் பண்ணிவிடுங்க. ட்ரெஸ் சூப்பரா. ஓகே. ஹாய் டியர்னு போட்டிருக்கீங்க. ஓகே. நான் மதுரைக்காரன் டியர் அப்படின்னு போட்டிருக்கீங்க. Tell my name Vijayalakshmi. கண்ணு எரிஞ்சிட்டே இருக்கு. ஓகே, லைவை கட் பண்ணிட்டு போக போகிறேன். Thank you அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகேம்மா, thank you. லைவ்ல வந்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இன்னொரு லைவ்ல சந்திப்போம். பை.